இப்போ வாங்க கேழ்வரகு மாவுல ஒரு சூப்பரான சோயா சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் கடாயில் அந்த சோயா வந்து நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி நல்லா கொதிக்க வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு சோயா சங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சேர்த்த பிறகு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. 5ல இருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வெந்து வந்த பிறகு நல்லா வந்து உபரி ஆயிட்டு நல்லா ஒரு பெரிய சைஸுக்கு சோயா நமக்கு கிடைக்கும். ஒரு 7 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இப்ப 5ல இருந்து 7 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இது போல நல்லா வந்து உபரிய வந்திருக்கு பாருங்க. இதை வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்க, கொஞ்சம் கூட தண்ணிகள் இல்லாம நான் பிழிஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப இது கூட தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப இது கூடவே ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு மஞ்சத்தூள், இந்த அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா தூள், இது கூடவே தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இல்லைன்னா வந்து நீங்க சிக்கன் மசாலா, அப்படி இல்லைன்னா நீங்க கறி மசாலா கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா இந்த சோயாவோட ஒட்டி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இது கூட நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான கேழ்வரகு மாவு தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். கேழ்வரகை வச்சு இப்ப இந்த சோயா சிக்கன் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. கண்டிப்பா செய்ய முடியுங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே அட்டகாசமா இருக்கும். அதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு நம்ம எடுத்துக்கிறோம். பாருங்க, ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டோம். இது கூடவே கிறிஸ்பிக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்ப இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப கொஞ்சமா நம்ம தண்ணி தெளிச்சு நல்லா ஒட்டி வர்ற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதிக அளவுக்கு வேண்டாம், கொஞ்சமா வந்து தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சுட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சேர்த்திருக்கிற மாவு வந்து இந்த சோயாவோட நல்லா வந்து ஒட்டி வரணும். அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து லைட்டா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவுக்கு நான் ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டேன். இப்போ ஒவ்வொரு பீஸுகளாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தனித்தனி பீஸுகளாக போட்டு எடுத்துக்கலாங்க. போட்ட உடனே திருப்பி விட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். இது போல நீங்க செய்து கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக நேரம் ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. லைட்டா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ நம்ம இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்து இருக்கிற மசாலா கொஞ்சம் கூட பிரிஞ்சே வரல பாருங்க. வெறுமனா கூட அப்படியே சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய சோயா எல்லாமே இதே போல நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ஏற்கனவே நம்ம பொரிச்சு எடுத்த எண்ணெயிலேயே கொஞ்சமா நான் எண்ணெய் எடுத்து வச்சுட்டேங்க. நம்ம போட்டிருந்த எண்ணெய் வந்து அப்படியே இருந்தது, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காம இருந்தது. அதனால வந்து நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்க, நான் எல்லா சோயாவும் இது போல நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். பார்க்கும்போதே பாருங்க, சிக்கன் 65 மாதிரி இருக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். காஞ்சி வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ரொம்பவே நல்லா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேங்க. பாருங்க, இது போல. இப்ப எண்ணெய் காஞ்சி வந்துடுச்சு, நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை வந்து சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம அதுலயே நம்ம சேர்த்து இருக்கோம். அதனால நம்ம இப்ப சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இப்ப இந்த வெங்காயம் வதங்கறதுக்காகவும் இப்ப இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சோயாவிலேயே நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப இந்த வெங்காயத்துக்காக மட்டும் நம்ம கொஞ்சமா சால்ட் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அதிகமா வேண்டாம். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் நம்ம ஒரு 2 பிஞ்சு அளவுக்கு சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அதிகமான அளவுக்கு சேர்த்துட்டா உப்பு கரிச்ச மாதிரி ஆயிடும், டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்காதுங்க. அதனால இது நல்லா வந்து இது போல நம்ம சால்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அந்த சோயாவை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நீங்க விருப்பப்பட்டீங்களன்னா டொமேட்டோ சாஸ் கூட நீங்க சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு அளவுக்கு நம்ம வெங்காயம் நல்லாவே வந்து வறுத்து விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு எடுத்த சோயாவை சேர்த்து விட்டுக்கலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு மேல கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்க மிளகுத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பைசியான சோயா வச்சு ஒரு சிக்கன் 65 மாதிரி நம்ம செய்திருக்கோம். கேழ்வரகு மாவு வச்சு இது போல நம்ம செய்திருக்குன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. டேஸ்ட் வைஸா பாத்தீங்களா ரொம்பவே அருமையா இருக்குங்க. இது போல நீங்க செய்து கொடுத்தீங்களா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறுமனா வந்து செய்யாம இது போல நீங்க செய்து கொடுத்தீங்களன்னா ஒவ்வொரு பீஸுகளா எடுத்து நம்ம சொல்லி முடிக்கிறது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாரியே இந்த ஸ்நாக்ஸ் வந்து எல்லாமே காலி ஆயிடுங்க. அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கிறிஸ்பிக்காக நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கிட்டோம். ஒரு ஜூஸியா இருக்கிறதுக்காக ரொம்பவே டேஸ்டியான சோயா கேழ்வரகு சிக்கன் வந்து நம்ம எடுத்துக்கிட்டுவாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்ட பிறகு இதுக்கு மேல நம்ம கொஞ்சமா கொத்தமல்லி இலையை போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க, ரொம்ப டேஸ்டியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. இதை வந்து நீங்க தயிர் சாதத்தோட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். வெங்காயம் நல்லாவே வறுபட்டு வரட்டுங்க. அப்பதான் வந்து வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். பாருங்க, பார்க்கும்போது எவ்வளவு எம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்டும் வந்து ரொம்பவே அருமையா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான கேழ்வரகு சோயா சிக்கன் ஃப்ரை வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு பீஸ் எடுத்து நான் புட்டு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே ரொம்பவே அருமையாக இருக்கும். வெறுமனா சாப்பிட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.